கூகுள் நிறுவனத்தின் ceo sundar பிச்சை ஒரு சூப்பர் சாதனையை படைத்துள்ளார். அவரது சொத்து மதிப்பு பன்மடங்கு அதிகரித்த நிலையில், உலகின் பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் இணைந்துள்ளார். கூகுள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியான சுந்தர் பிச்சை, தமிழகத்தில் உள்ள மதுரை மாவட்டத்தில் பிறந்தார். அவரது தந்தை ரகுநாத பிச்சை பிரிட்டிஷ் கார்ப்பரேஷன் இல் மின் பொறியாளராகவும் தாயார் லட்சுமி சுருக்கெழுத்தாளராகவும் பணிபுரிந்தனர். சென்னையில் உள்ள அசோக் நகர் ஜவஹர் வித்யாலயா பள்ளியிலும், சென்னை இந்திய தொழில்நுட்ப கழகமான ஐஐடி யில் உள்ள வன வாணி பள்ளியிலும் பள்ளி படிப்பை முடித்த சுந்தர் பிச்சை, பின்னர் கோரக்பூர் இந்திய தொழில் நுட்பக் கழகம் ஐஐடியில் உலோகவியல் பொறியியலில் பட்டம் பெற்றார். ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழகத்தில் பொருள் அறிவியல் துறையில் எம்.எஸ் முடித்த சுந்தர் பிச்சை, பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தின் வார்டன் பள்ளியில் எம்பிஏ முடித்தார். மெக்கன்சி கம்பெனியில் ஆலோசகராக அவாரது முதல் வேலை அமைந்தது. 2004ஆம் ஆண்டு கூகுள் நிறுவனத்தில் தயாரிப்பு மேலாளராக சேர்ந்தார். கூகுள் டூல்பார், ஜிமெயில் மற்றும் கூகுள் மேப்ஸ் உள்ளிட்ட பல்வேறு வடிவமைப்பிலும் வெற்றியிலும் கூகுளின் முன்னேற்றத்திலும் சுந்தர் பிச்சை பெரும் பங்கு வகித்தார். 2008இல் கூகுள் குரோம் அன் இறுதி வெளியீட்டில் சுந்தர் பிச்சை முக்கிய பங்கு வகித்தார். கூகுள் குரோம் அன் வெளியீடு சுந்தர் பிச்சைக்கு அற்புதமான வெற்றியை கொடுத்தது என்றே சொல்ல வேண்டும். பயர்பாக்ஸ் மற்றும் இன்டர்நெட் எக்ஸ்புளோரர் போன்ற போட்டியாளர்களை ஓரம்கட்டி விட்டு உலகின் நம்பர் 1 தேடல் இடமாக கூகுள் குரோம் மாறியது. கூகுள் குரோம் அன் அபார வெற்றியை தொடர்ந்து சுந்தர் பிச்சை உலக அளவில் மிகவும் பிரபலமானவராக மாறினார். இந்நிலையில் 2016ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் கூகுளின் ஆல்பாபெட் நிறுவனத்தின் 2,73,328 பங்குகள் சுந்தர் பிச்சைக்கு வழங்கப்பட்டது. பின்னர் 2019ஆம் ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி அவர் ஆல்பாபெட் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக பணியமர்த்தப்பட்டார். கூகுள் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரியாக சிறப்பாக செயல்பட்ட சுந்தர் பிச்சையின் கடுமையான உழைப்பின் காரணமாக கூகுள் நிறுவனம் மேலும் மேலும் வணிகச் சந்தையில் வேகமாக வளர்ந்தது. 2022ஆம் ஆண்டு 1215 ரூபாய் கோடியாக இருந்த சுந்தர் பிச்சையின் தற்போதைய சொத்து மதிப்பு 1 பில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது 8342 கோடி ரூபாயாக உயர்ந்துள்ளது. பெரும் பணக்காரர்கள் பட்டியலில் பெரும்பாலும் நிறுவனர்கள் அல்லது தொழிலதிபர்களே இருப்பார்கள். ceo கள் ஒரு சிலரே இருக்கும் நிலையில் சுந்தர் பிச்சையின் இந்த சாதனை மிகவும் பெரிதாக பார்க்கப்படுகிறது. உலகத்தில் இருக்கும் அனைவரையும் ஆட்டிப்படைக்கும் கூகுள் நிறுவனத்தின் ceo வாக இருக்கும் சுந்தர் பிச்சை, அவரின் திறமையால் இந்த உயரத்துக்கு சென்றிருப்பது அபார வெற்றி என்பதில் சந்தேகமில்லை.